ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Loki's Time சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பெண்ணை பற்றி பார்க்க போகிறோம். என்னடா பேனாக்கெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேல்யூபிளாக இருக்கும். ஏன்னா இந்த பெண்ணை வந்து நானும் ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாக தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த பெண்ணுக்கான ஒரு முக்கியத்துவம், அப்புறம் இதை வச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எவ்வளோ பெரிய பெரிய சரித்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேனா கையெழுத்துட்டே வந்து மாறி இருக்கு. சின்ன வயசில் ஆக்சுவலி நான் ஒரு இந்த 90s kids. சின்ன வயசுலலாம் நம்ம படிக்கிறப்ப அந்த பேனாக்கு வந்து அந்தளவுக்கு வந்து யாருக்காக இருந்தாலும் சொல்கிறேன், சின்ன வயசில் முக்கியத்துவன்றதே இருக்காது. ஒரு பென்னு ஜஸ்ட் ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்குவோம், எழுதுவோம், தூக்கி போட்டுருவோம். ஸோ அதெல்லாம் வந்து சின்ன வயசோடு வந்து போச்சு. இப்போ நம்ம வளர்ந்துட்டோம். இந்த பேனாவை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு குறிப்பிட்ட வயசு ஆகிறப்ப, ஒரு மெச்சூரிட்டி வர்றப்ப ஒரு பெண் நம்மக்கிட்ட இருக்கிறது அதோட முக்கியத்துவம் ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். பெண் உங்ககிட்ட இருக்கிறது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலில் கண்டிப்பாக கொடுக்குங்க. நீங்கள் படிச்சிருக்க ஒரு படிப்புக்கு ஒரு முக்கியத்துவத்தை வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து கொடுக்கும். உங்களை நீங்கள் ஒரு மீட்டிங் போகிறீங்க செய்கிறீங்கன்னா, இப்போ பாருங்கள், நான் ஒரு நார்மலாக இருக்கேன். பெண் இல்லாதப்ப எப்படி இருக்குது, ஒரு பெண் உங்கள் பாக்கெட்டில் ஒரு யூனிக்காக இருக்கிறப்ப எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலில் உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ நல்ல ஒரு பெண்ணில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல தப்பே இல்லை. எவ்வளோ விஷயத்துக்கு வந்து செலவு பண்ணுறோம். நீங்கள் எல்லாருமே வந்து மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறப்ப ஒரு பேனா கூட நம்ம பாக்கெட்டில் வைக்க மாட்டோம். எத்தனையோ பேர் வந்து கேட்டிருப்பாங்க, என்ன ஒரு நம்ம அப்பா அம்மாவே கேட்டிருக்காங்க, என்னையே கேட்டிருக்காங்க, படிச்சிருக்க ஒரு பேனா கூட வைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி. அப்போல்லாம் அதோட இது தெரியாது. பட் ஒரு பேனா நம்மக்கிட்ட இருந்தால் வந்து எவ்வளோ வந்து இம்பார்ட்டன்ட்னா, நீங்கள் என்ன மைண்டில் தோணுச்சுனாலும் டக்குன்னு எடுத்து நோட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நீங்கள் எந்த ஒரு விஷயம் நீங்கள் வந்து யோசித்தாலும் எழுதுகிறப்ப ரொம்ப டீட்டெயில்டாக அதை பற்றி உங்களுக்கு நிறைய எழுதணும்னு தோணும். நல்ல க்ரியேட்டிவிட்டியாக உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து யோசிக்க தோணும். அதனால் ஒரு பெண், நல்ல பெண் உங்ககிட்ட இருக்கிறனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ ஒரு பெண் உங்ககிட்ட இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு ஐடியா உங்களுக்கு தோணுது. உங்கள் ஐடியா தோன்றுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% இருக்குன்னா, நீங்கள் எழுதுகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 100% அதை ஒரு ஃபோக்கஸ்டாக, அப்புறம் வந்து க்ரியேட்டிவாக, ஒரு தனித்துவமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடியாவை நீங்கள் பேப்பரில் எழுதுகிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா விரிவாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு ஞாபகமாகவும் இருக்கும். அப்புறம் இன்னொன்று, ஒரு நல்ல பெண்ணாக நீங்கள் வாங்கி வைக்கிறப்ப அதோட உங்களுக்கு ஒரு கனெக்டட் ஒரு ஃபீல் இருக்கும். அப்புறம் அதை வச்சு நீங்கள் எழுதுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்ட் ஃபுல்லாக நீங்கள் என்ன நினச்சி எழுதணும்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றி விரிவாக நீங்கள் எழுதுவீங்க. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு வாங்கின பென் வந்து இது வந்து 140 ரூபா செல்லோவில். அதுக்கப்புறம் நல்லதாக ஒரு பென் வாங்கலாம், இந்த பெண்ணோட முக்கியத்துவம் தெரிஞ்சதுக்கப்புறம் சொல்லிட்டு பார்க்கர் பென் பாருங்கள். சின்ன வயசில் எத்தனை டைம் பார்த்துருக்கேன். ஆனால் 300 ரூபாலாம் செலவு பண்ணி ஒரு பேனா வாங்கணுமா அப்படின்னு சொல்லி நினச்சது உண்டு. பட் ஒரு நல்ல பென் இன்வெஸ்ட் பண்ணுறதுல தப்பே இல்லை. நான் நிறைய நோட்ஸ் எல்லாம் எடுப்பேன். ஒரு யூடியூப்பில் வீடியோ போடணுன்னா கூட அதை பற்றியெல்லாம் நிறைய எழுதுவேன். அதனால் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன் இந்த பார்க்கர் பென்னு. இது வந்து பார்த்திங்கன்னா 470 ரூபா போட்டிருந்தாங்க, 370 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் இங்க் பாட்டில் 90 ரூபா.
இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பட் இதை வச்சு நம்ம நிறைய விஷயத்தை ஐடியாவை கொண்டு வரலாம். அதனால் வாங்கணும்னு தோணுச்சு. நீங்கள் இதை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்க? பார்க்கர் பென் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ உங்கள் முன்னாடியே வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. Wow, super box. பாக்ஸோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி நான் பார்க்குறப்ப 800 ரூவாலாம் இருந்தது பேனா. படிப்படியாக மேலே போகலான்னு சொல்லிட்டு நான் இதே வாங்கியாச்சு. 370 ரூபான்றதே பெரிய விஷயம் இல்லையா? நிறைய பேருக்கு அது ஒரு பெரிய காசு தான். Wow, super. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு? கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன பென் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நீங்களும் நல்ல ஒரு வேல்யூபிளான பென் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஐடியாஸ் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுங்கள். நல்லா திங்கிங் கொடுங்க வேல்யூபிளாக. Thank you. இதில் எப்படி இருக்குது, எழுந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பிள்ளையார் சுழி, right, okay. Hi friends, super, நல்லா இருக்கு எழுதுறதுக்கு. Lokesh Krishnan bike. Okay, super super super. நல்லா இருக்குல்ல? Very happy. இப்போ தான் எழுதுனேன், ரொம்ப சூப்பராக இருக்குது பெனில் எழுதுறதுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கரில் எழுதுகிறேன். Very much happy. ஓ, எத்தனை பேருக்கு வந்து பார்க்கர் பென் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஒரு பென் வந்து வாங்குங்க, வாங்கி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பெண்ணோட இருக்கக்கூடிய கனெக்ஷன், கனெக்டிவிட்டி என்ன அப்படின்றத சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு நல்ல பென் இருக்கிறப்ப அதோட ஒரு கனெக்டடான ஃபீலிங் இருக்கும். உங்களுக்கு எப்போ நீங்கள் எழுதுகிறப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைக்கிற விஷயத்தை வந்து அழகாக அற்புதமாக எழுதலாம். அதுக்காகவே கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல பென் வாங்கி வைங்க. Very good investment. நமக்கு படிப்பு தான் மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அதுக்கு இந்த பேனா ஒரு மிகப்பெரிய கருவி. Bye friends.